தூய்மையே சேவை ஸ்வச்ச ஹி சேவா என்ற திட்டத்தின் கீழ் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டுநலப்பணி திட்டம் அலகு 2 சார்பாக செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை தூய்மையே சேவை என்ற திட்டத்தை பல்வேறு பகுதியில் சென்று கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று கல்லூரி முன்பாக மனித சங்கிலி ஏற்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். அதற்காக நமக்கு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கக்கூடிய நம்முடைய சக்தி சார் அவர்களையும் மோகன் சார் அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். இந்த ஸ்வச் பாரத் சேவா இந்த இயக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய வீடுகள் வந்து முதல்ல சுத்தமாக இருக்கணுங்க. வீடுகள் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயம் சுத்தமாக இருக்கும், கிராமங்கள் சுத்தமாக இருக்கும். கிராமங்கள் சுத்தமாக இருக்கும் பொழுது தான் நகரங்கள், நாடுகள் வந்து சுத்தமாக இருக்கும். பொதுவாக நம்மளை பார்த்து இருக்கக்கூடிய அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சுத்தமாக இருக்காங்க.
குறைப்போம், குறைப்போம்.
குறைப்போம், குறைப்போம்.
குப்பைகளை குறைப்போம்.
குப்பைகளை குறைப்போம்.
வைப்போம், வைப்போம்.
வைப்போம், வைப்போம்.
சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைப்போம். சுற்றுப்புறத்தை
வைப்போம்.
சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைப்போம்.
காப்போம், காப்போம். மண் வளம் காப்போம். காப்போம், காப்போம். மண் வளம் காப்போம். உருவாக்குவோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம். உருவாக்குவோம், உருவாக்குவோம். தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம். குறைப்போம், குறைப்போம்.
குறைப்போம், குறைப்போம்.
குப்பைகளை குறைமையாக வைப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், உருவாக்குவோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்குவோம்.
எடுக்காதே, எடுக்காதே. பிளாஸ்டிக்கை எடுக்காதே. பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே. பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்தாதே. காப்போம்.